எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாயு வந்தா அடக்கக்கூடாது ஏன் தெரியுமா? அதை பற்றின மெசேஜ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பலரும் உடலிலிருந்து வெளியேறும் வாயு பற்றி பேசவே தயங்குவாங்க. ஆனால் இது உடலில் வந்து இயற்கையாக நடைபெறும் ஒரு செயல். அதே சமயம் இந்த வாயு உடலிலிருந்து வெளியேறும் போது துர்நாற்றத்தோட வருவதால பலரும் இதை அடக்க முயற்சிக்கிறாங்க. ஆனால் வாயு வெளியேறும் போது அதை அடக்குவது என்பது நல்லதல்ல. சொல்லப்போனா ஒருவரது உடல்ல இருந்து வாயு வெளியேறினாதான் அவங்க ஆரோக்கியமா இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அது ஒருவரோட உடல்ல இருந்து வெளியேறும் வாயுவானது அவங்களோட ஆரோக்கியத்தை பற்றி கூறும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? வாயு வெளியேற்றம் தான் உடலில் உள்ள பல பிரச்சனைகளுக்கும் ஒரு ஆரம்ப கால எச்சரிக்கை அறிகுறியாமா. ஒருவர் வாயுவை வெளியேற்றும் போது தாங்க முடியாத அளவில் கடுமையான துர்நாற்றம் வீசினா அல்லது வலியுடன் வாயு வெளியேறினா சற்றும் தாமதிக்காம மருத்துவரை அணுகி பிரச்சனையை எடுத்து சொல்றது நல்லது. அடுத்ததா, வயிறு நிறைய உணவு சாப்பிட்ட பிறகு அந்த உணவு செரிமானமாகும் போது உடல் அதிகப்படியான நீரையும் குடல் அதிக அளவிலான வாயுவையும் உற்பத்தி செய்யுமாமா. இப்படி உற்பத்தியாகும் வாயு உடலில் இருந்து வெளியேற்றப்படாமல் இருந்தாதான் அது வயிற்று உப்புசத்தை உண்டாக்குமா. அது வெளியேறிடுச்சுன்னா வயிற்று பிரச்சனைகள் குறையுமாமா. ஒருவர் தாம் வெளியிடும் வாயுவை சுவாசிப்பது ஆரோக்கியமானது என ஆய்வு ஒன்றுல தெரிய வந்திருக்கு. உடலிலிருந்து வெளியேற்றப்படும் வாயுல சில உட்பொருட்கள் இருக்குதாமா. இது தீங்கு விளைவிக்கும் நோய்களிலிருந்து பாதுகாப்பு அளிக்குதாம். அதே போல அழுகிய முட்டையிலிருந்து வெளிவரும் ஹைட்ரஜன் சல்பைடு என்னும் கெமிக்கலை ஒருவர் அளவுக்கு அதிகமா சுவாசிக்கும் போது அது மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடியதாம். அதையே அளவாக சுவாசிச்சாக்கா அது உடல்ல உள்ள செல்களுக்கு பாதுகாப்பு அளிச்சு மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பு தருமாமா. அடுத்ததா ஊட்டச்சத்து தேவைகளை உணர்த்தும் இந்த வாயு. உடலிலிருந்து வெளியேறும் வாயு உங்கள் டயட்டில் எது இல்லை என்பதை சொல்லுமாமா. நான் உண்ணும் பல வகையான உணவுகளும் பல வகையான வாயுக்களை உற்பத்தி செய்து எதை அதிகம் சாப்பிட்டோம் அல்லது எதை கம்மியா சாப்பிட்டோம் அப்படிங்கிறத உணர்த்தும். அரிதாக வாயுவை வெளியேற்றினா அவர்களது உணவில் நார்ச்சத்து குறைவாக உள்ளது அப்படின்னு அர்த்தமாமா. அத்தகையவர்கள் முழு தானியங்கள், பச்சை காய்கறிகள், பருப்பு வகைகள் போன்றவற்றை உணவுல சற்று அதிகமா சேர்ப்பது நல்லதாமா. அளவுக்கு அதிகமா இறைச்சிகளை உட்கொண்டா கடுமையான துர்நாற்றத்துடன் வாயு வெளியேறுமாமா. வாயு நல்ல பாக்டீரியாக்களை குறிக்குமாமா. துர்நாற்றமின்றி வாயுவை அதிகமா வெளியிடுபவர்கள் தங்கள் உணவுல நார்ச்சத்துக்களை அதிகமா சேர்ப்பதோடு ஆரோக்கியமான பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிட்றாங்கன்னு அர்த்தமா. இதனால இத்தகையவர்கள் செரிமான பிரச்சனையே இருக்காதாம். அதோட இத்தகையவர்களின் குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் உற்பத்தி அதிகமா இருக்குமாமா.
வாயுவை ஒருவர் அடக்குவது என்பது ஆரோக்கியமற்ற செயல். இப்படி அடக்குவதால குடல் இயக்கம் தான் பாதிக்கப்பட்டு கடுமையான வயிற்றுப்பிடிப்பால கஷ்டப்பட நேரிடும். ஆகவே வாயு வெளியேறும் போது அடக்காமல் வெளியேற்றுறது நல்லது. வாயுவை ஒருவர் அவ்வப்போது வெளியேற்றாவிட்டால் வாயுவை ஒருவர் அவ்வப்போது வெளியேற்றிவிட்டால் அவங்க சற்று ரிலாக்ஸா இருப்பதை உணர்வாங்களாமா. சரிங்களா? இனிமே இந்த வீடியோவை பார்த்துட்டாவது இனிமே யாரும் வாயுவை அடக்காம வெளியிடுங்க. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வீடியோவில் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.